திருச்சிற்றம்பலம். Achuvaeli Sivasri Kumaraswami Gurukal அருளிய முப்பொருள் விளக்கம் பாகம் இருபத்து ஐந்து. பாச இலக்கணம். ஆன்மாக்கள் எதனால் பந்திக்கப்பட்டுள்ளனவோ அதுவே பாசம் எனப்படும். பாசம் என்பதில் பஸ் என்பது பந்தித்தல், ஆ என்பது கருவி பொருள் விகுதி. உலகத்தில் யாதாயினும் ஒரு கட்டுப்பாடு உள்ளே அடக்கப்படாதவனாகியிருப்பவன் சுதந்திரம் உடையவனாகவும், கட்டுப்பாடு அற்றவன் பரதந்திரனாயும் இருத்தல் காணப்படுகின்றது. ஆன்மாக்கள் வேண்டாதது பெறுதலும் வேண்டியது பெறாமையும் உடையர் ஆதலினாலே பரதந்திரர் என்பதும், பரதந்திரர் எனவே கட்டப்பட்டவர் என்பதும் இனிது துணியப்படும். அங்ஙனம் கட்டி நிற்பது யாது? அதுவே பாசமாம். பாசம், மலம், தழை என்பன ஒரு பொருள் சொற்கள். பாசமானது ஆணவம், மாயை, கன்மம், மாயேயம், திரோதாயி என ஐந்து வகைப்படும். இப்பஞ்ச பாசங்களுள் முதலாவதாகிய மலமானது வியாபக உயிரின் அறிவு, இச்சை, செயல்களை அணுத்தன்மை ஆக்குவதால் ஆணவம் எனப்படும். அதன் சொரூபம் மிக இருண்ட பேர் இருள் வடிவமாம். அதன் செயல் ஆன்மாக்களுக்கு அஞ்ஞானத்தை செய்தலாம். கேவலத்தில் உயிர்களுக்கு அறியாமையைச் செய்வது ஆணவ பந்தத்தின் சிறப்பு இலக்கணம் எனப்படும். சிறப்பு இலக்கணம் எனினும் தன் இயல்பு எனினும் ஒக்கும். சகலத்தில் கருவிகளோடு விபரீத உணர்வைச் செய்தல் அதன் பொது இயல்பு எனப்படும். ஆணவமானது நித்தியமாய் வியாபகமாய் செம்பில் களிம்பு போன்றதாக இருக்கும். ஆணவம் பல உயிர்களுடன் கலந்து நிற்கும் தன்மையால் வியாபகம் எனப்படும். செம்பிற்கு களிம்பு போல் என்றது மலம் அனாதி என்பதற்கு திருஷ்டாந்தம். செம்பில் களிம்பானது அனாதியாய் ஒன்றாய் சகஜமாய் இருக்கும். மலமும் அதுபோல் ஆகும். செம்பில் களிம்பு வந்ததற்கு காரணம் இல்லை. அப்படியே ஆன்மாவும் அனாதியே மலசம்பந்தம் உடைமையால் மலினன் ஆனான். சிவன் அனாதி மலம் இன்மையால் நிர்மலன் ஆவார். ஆன்மாக்களில் அனாதியே உடன் கலந்து நிற்பதாய் ஏகமாய் கன்மத்திற்கு தன் தக்கவாறு பந்திப்பதாய் ஆன்மாக்கள் தோறும் வெவ்வேறாய் ஆன்மாவின் இச்சா ஞான கிரியைகளை மறைப்பதாய் உயிர்கள் அவத்தை அடைவதற்கு மூல காரணமாய் தத்தம் கால எல்லையில் நீங்கும் சக்திகள் பல பல உடைத்தாய் சடமாய் இருப்பது ஆணவம். படலமாகிய மாசு படர்ந்த கண் சூரியன் சந்நிதியில் நிற்பினும் படலத்தால் சூரியன் ஒளியை இழந்து இருளில் அழுந்துமாறு போல இவ் ஆணவ மலத்தால் பந்திக்கப்பட்ட உயிர் இறைவனாரது சந்நிதியில் அனாதியே நிற்பினும் படிமுறைமையாக அறிவிக்க அறியும் தன்மை உடையதாய் அனாதியே அறிவித்தால் அறிய மாட்டாததாய் அவ்வாறு அறிய மாட்டாமையினால் சிவபெருமானால் உண்டாம் அறிவை இழந்து ஆணவ மலத்தினால் உண்டாம் அறியாமையால் அழுந்துதலின் அவ்வாணவ மலம் உயிருக்கு பந்தமாகும்.
மிருகேந்திர ஆகமம், பாசலக்ஷண பிரகரணம் முதலியவை ஆணவ மலத்திற்கு பல்வேறு பரியாய நாமங்களை கூறுகின்றன. ஆணவ மலத்தின் பரியாய நாமங்கள் பசுத்துவம், உயிருக்கு பசுத்துவத்தைச் செய்தலால் பசுத்துவம், பசு நீக்காரம், பசுவின் அறிவை மூடுதலால் பசு நீக்காரம், உயிரை ஜீவிக்க முடியாமல் செய்ததால் மிருத்யு, மயங்கி கிடக்கச் செய்தலால் மூர்ச்சை, அசுத்தமாக்குவதால் மலம், இருள் போல நிற்றலால் அஞ்சனம், அறியாமையைச் செய்வதால் அவித்தை, மறைப்பதால் ஆவிருதி, மூடுவதால் ஆவரணம், தமஸ், மோகம், மூலம், ஜடம், அஞ்ஞானம் முதலான பல பரியாய பெயர்கள். களிம்பு செம்புடன் சகஜமாயிருந்தும் ரசகுளிகையால் தீரும். அதுபோல ஆணவ மலமும் ஆன்மாக்களுக்கு சகஜமாயிருந்தும் சிவசக்தியால் அது போக்கப்படும். எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருத்தாண்டகத்தில் மூல நோய் தீர்க்கும் முதல்வன் கண்டாய் என்று இதனை அருளுகின்றார். ஆணவ மலமானது சகலர் எனப்பட்ட ஆன்மாக்களுக்கு சகலாவஸ்தையில் அராகம் முதலிய கருவிகளுடன் கூடி நின்று மோகம் முதலிய எழுவகையான காரியங்களை செய்விக்கும். அந்த ஏழு வகை காரியங்கள் மோகம், மதம், ராகம், கவலை, தாபம், வாட்டம், விசித்திரம் என்பன ஆகும். மோகம் என்பது அதிபாதகம் முதலிய பஞ்சபாதகங்களை குருவால் உணர்ந்திருப்பினும் அவ்வுணர்ச்சிகள் சிறிதும் விளங்காதபடி இழப்பித்து அவற்றை நன்று என்று செய்விப்பது. மதமாவது செல்வம் முதலியவைகளால் தமக்கு ஒருவரும் நிகரில்லை என மதித்தல். ராகமாவது சிவத்ரவியம் முதலியவற்றை கவர்தற்கு வாஞ்சையை செய்விப்பது. கவலையாவது கிட்டிய பொருள் பிரிந்த பொழுது வருந்துதல். தாபமானது சுற்றத்தை விட்டு பிரிவதற்கும் பிரிந்ததற்கும் ஆற்றாமை. வாட்டமாவது அவ்வாற்றாமையால் முகமலர்ச்சியின்றி வாடுதல். விசித்திரமானது நமக்கு பரமசிவன் எல்லாவிதமான இருவினை பயன்களையும் தெய்வீகம் முதலிய மூவகையாலே தருவன் என்னும் உணர்வை இழப்பித்து இவன் என்னை தாழ்வித்தான் வாழ்வித்தான், யான் இவனை தாழ்வித்தேன் வாழ்வித்தேன் என்று எண்ணுதல். இனி அடுத்ததாக திரோதான சக்தி. ஆன்மாவின் இச்சாஞான கிரியைகளை மறைக்கும் ஆணவமல சக்தியை செலுத்தி நிற்றலால் பராசக்தி திரோதான சக்தி எனப்படும். மலங்களை தொழிற்படுத்தும் திரோதான சக்தி பராசக்தியில் அடங்கும் ஆயினும் தொழில் வேற்றுமை பற்றி வேறு வைத்து எண்ணப்படும். வேற்றுமையாவது பராசக்தி கருணை ஒன்றே செய்து நிற்கும். திரோதான சக்தி கருணை காரணமாக அவரவர் செய்த கண்மத்துக்கு ஏற்றவாறு ஆன்ம அறிவை மறைத்து தானும் மறைந்து நின்று மாயா காரியங்களை விரித்து கலாதி அறிவுகளை கொடுக்கும். ஆன்மாக்கள் அவ்வறிவை பொருந்தி வேத முதலிய நூல்களை ஓதி உணர்ந்தார் ஆயினும் அவர்களினுடைய கன்ம அளவில் சிவபெருமானை அறியவொட்டாது மறைத்து நிற்கும்.
இப்படி மலத்தோடு கூடி நின்று காரியப்படுத்தி வேண்டும் உபாயங்களைச் செய்தலால் சிவசக்தியாகிய அதனை மலத்தொடும் கூட்டி மலம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆயினும் அது மலம் அன்று, உயிர்கள் மேல் இறங்கி சிவபெருமானுடைய திருவடிகளை அடையும்படி அதற்கேற்ற வகைகளை செய்து கொண்டு மிகுந்த பேர் அருளாகவே விளங்கும். இருவினை ஒப்பும் மலபாகமும் உண்டான அளவில் திரோதான சக்தி அறக்கருணை கொண்டு ஆன்மா சிவபெருமானை அடையுமாறு செலுத்தி நிற்கும். இதனை மலம் என்பது உபச்சாரம். இச்சக்தி ஆதிசக்தி என்றும் பெயர் பெறும். திருச்சிற்றம்பலம்.